அப்படியே கட் பண்ணாலும் இதை அப்படியே நம்ம போட்டு தைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து பிரித்து பிரிச்சுக்கிறோமா லைனிங்கை லைனிங்கை பிரிச்சுட்டு இது கழுத்து அளவு நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
இந்த பாருங்க, இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கிறோமா, அதில் இருந்து வச்சு நம்ம கரெக்டான அளவு போட்டு கட் பண்ணிடுவோம்.
ஓகே.
கட் பண்ணாலும் அதை வச்சு நம்ம ஒரு வாட்டி பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும் கழுத்து கரெக்டாக சரிங்களா.
ஓகே. ம்.
இப்போ வந்து தையலுக்கே ஒரு கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது, இது இப்போ என்ன செய்யணும்னா இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
கழுத்துக்கு பின்னாடி
ஓகே.
சமமாக வச்சுட்டு
ம்.
கொஞ்சம் தான், ஒரு கால் இன்ச்சுக்கு தான் கம்மியாக இருக்குது.
ம்.
அதை என்ன செய்யணும்னா இப்படி நம்ம வச்சு கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்போ வச்சு இதில் அட்டாச் பண்ணணும். எப்போதுமே நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு தான் தைக்கணும்.
ஓகே.
ஏதாவது ஒரு இதில் நூலில் கொஞ்சம் பெருசாக போயிருக்கலாம், சின்னதாக இருக்கலாம்.
ஆ.
அதெல்லாம் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் அப்புறம் நம்ம தைக்க ஒரு ஆகணும்.
அது ஜூம் பண்ண முடியாது. ஜூம் பண்ண ஓகே.
இப்போ வந்து இந்த இருக்கா இந்த கரை பகுதியில் இதுதான் நம்ம அளவு எடுத்திருக்கோம்.
ம். ஓகே.
இந்த கரையில் வச்சு தான் அளவு எடுத்திருக்கோம். அந்த டாட்டுக்கு தையல் போடுறதுக்கு இந்த கரையை வச்சு தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம்.
ம். ம். ம்.
அதே கரையில் தான் நம்ம வைக்கணும். கொஞ்சம் கூட தள்ளக்கூடாது.
ஓகே.
தள்ளுனா அளவு மாறிடும். அதையும் பார்த்துக்கணும். வச்சிட்டோமா,
ஓகே.
அவ்வளோ. தையலில் பண்ணாத அளவுக்கு தையலுக்கு தையலில் மட்டும் படக்கூடாது.
ஓகே.
அந்த அளவுக்கு அந்த மனம் வரைக்கும். ஓகே.
ஓகே.
ஓகேவா? நடு சென்டரில் வரணும்.
ம்.
இந்த ஷோல்டரில் ரெண்டு பக்கமும் நடு சென்டரில் இருந்து இங்கே இருந்து இங்கே ஒரு மூணு மூன்றரை இன்ச்சு வச்சுக்கணும்.
ம்.
அங்கே இருக்குல்ல, கட் பண்ணியிருக்கோமா, அப்படியே வச்சு தைக்காம இப்படி கீழே கால் இன்ச்சுக்கு தையலுக்கு விட்டுட்டு நம்ம தையல் போடுவோமா, இந்த இடத்துல தையல் போடுறோம், அதை விட்டு இப்படி
ம். ம். ஆமா. ம். ஓகே.
அப்படி வச்சோம்னா இது கரெக்டாக இருக்குது. இது அளவு கரெக்டாக இருக்குது.
ம்.
இதே அளவு அப்படியே வச்சிட வேண்டியதான். ஒரு கால் இன்ச்சுக்கு எந்த அளவு நம்ம விட்டுருக்கோமோ அந்த அளவில் தான் தைக்கணும்.
ம்.
கால் இன்ச்சு விட்டுருக்கோமா, கால் இன்ச்சு அளவுலேயே தான் தைக்கணும்.
ம்.
கூடவோ குறைச்சவோ தைக்க. நீ தையல்
சரி, அந்த பக்கம் ஒதுக்கி விட்டுருவோம் இல்லையா?
ஆ ஒதுக்கிடணும். இந்த சைடு ஒதுக்கிடணும். லைனிங் பக்கம் வந்துடணும்.
ஆ லைன். ஓகே. ம்.
ரெண்டுமே சமமாக லைனிங் பக்கம் வந்துட்டு அந்த ஓரத்தில் எஜ்ஜிலே போடணும் தையல்.
ஆ.
இப்போ பேக்கில் தைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை கழுத்து வந்து நம்ம இது மாதிரி தைச்சிட்டோமா, லைனிங் வச்சு அடித்து படிமான தையல் போட்டாச்சு.
ம்.
இப்போ வந்து கழுத்து க்ளோஸ் பண்ணுறது வந்து ஷோல்டர் க்ளோஸ் பண்ணுறது வந்து எப்படிங்கிறத பாருங்கள்.
ம்.
இந்த இப்போ பேக்கு ஃப்ரண்ட் இருக்கா, ரெண்டு பேக்கு தைச்சி வச்சுருக்கோமா, இதை வந்து இந்த லைனிங்கில் வைக்கணும்.
ஆமா. ம்.
லைனிங்கும் லைனிங்கும் ஒரு பக்கமாக இருக்கணும்.
சரி. ஆ.
மே துணி மே துணி ஒரு பக்கமாக இருக்கணும். அது மாதிரி வச்சு இது மேலே இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு சமமாக இருக்கணும்.
ம்.
நாலு துணி சமமாக இருக்கிற மாதிரி இப்போ அடிச்சுட்டு இப்படி பரட்டினோம்னா இது க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா?
ஓகே.
இப்படி க்ளோஸ் ஆகிடும். இந்த பக்கம் பிசுறு தெரியாது, ஃபினிஷிங்காகவும் இருக்கும். க்ளோஸ் பார்த்தா இந்த பிசுறு பிசுறு இல்லாமல் பிரிஞ்சிக்கிட்டு வராது, ஃபினிஷிங்காக இருக்குமா?
ம்.
இதில் இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே தையல் போடணும். ரெண்டையும் சேர்த்து பரிமாண தையல் ரெண்டையும் சமமாக வச்சுட்டு ஓரத்தில் வைக்கணும். வச்சுட்டு லைனிங் தைக்கும்போது கொஞ்சம் சுருக்கம் இருக்கக்கூடாது.
ம்.
அது மாதிரி ரெண்டு துணியும் சமமாக இருக்கிற மாதிரி அடிக்கணும். அந்த எஜ்ஜில் தைச்சிங்கன்னா தான் அந்த இதெல்லாம் வராது, சுருக்கம்லாம். கட் பண்ணியிருக்கேன்னா கரெக்டாக சென்டராக பிடிக்கணும்.
ஓகே.
இப்போ இந்த சென்டரை நம்ம மார்க் பண்ணி தான் ஷோல்டர்லேருந்து சென்டரை மார்க் பண்ணி இந்த சிசர் கட் பண்ணியிருக்கேன்னா அதை சென்டராக கரெக்டாக பிடிச்சிட்டு இதில் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒன்றே கால் இன்ச்சு, இங்கேருந்து இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு இப்படி கிராஸாக வரணும்.
ஷோல்டரா? ம். ஓகே. ஓகே. ம்.
இந்த டாட்டை இப்படி கையில் பிடிச்சோம்னா இப்படி வச்சோம்னா இது கரெக்டாக வரும்.
ம்.
ரெண்டும் சமமாக இருக்கணும். இந்த இடம் ஏத்தல் இறக்கமாக வரக்கூடாது, சமமாக இருக்கணும்.
ம்.
இதுக்கு நேராக வரணும், இந்த டாட்டுக்கு நேராக வரணும்.
ஓகே.
இங்கே ஒன்றே கால் இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி அதை எடுத்து இந்த இங்கே மார்க் பண்ணியிருக்கோமா,
ம். ஆமா.
இந்த டாட்டுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோமா, அதை இது கரெக்டாக அப்படியே வச்சுட்டு இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு இங்கே ஒரு கால் இன்ச்சு வரணும், அங்கே ரெண்டரை இன்ச்சுக்கு இங்கே கால் இன்ச்சு பிடிச்சி இங்கே நைஸாக வரணும், இங்கே ரெண்டரை இன்ச்சுக்கு.
ஆ. ம்.
இதுலேருந்து அளவு மாறக்கூடாது. இந்த மூணு அளவும் கரெக்டான அளவாக வரணும்.
ம்.
ஓகேவா? வந்தால் இது மாதிரி கப் ஷேப்பு கரெக்டாக வரும், கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் வரும். லைனிங்கை வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோம். இது ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன்.
ம். இந்த லைனிங் ரெண்டா மடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு தான் கட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ரெண்டு பக்கம் வேணும்ல, ரெண்டு பக்கத்துக்கு கட் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
ஆனால் அது கரெக்டான அளவாக கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
எப்போவுமே இப்படி தான் கட் பண்ணி அடிக்கணும். நல்லா பார்த்துங்க. பட்டி தான் உங்களுக்கு டவுட்டு சொன்னீங்களே, பாருங்கள்.
ஆமாமா.
இப்போ கீழே கொடுக்கணும்.
ஓகே.
நல்லா பார்த்துங்க.
ம்.
லைனிங் பீஸை கீழே கொடுக்கணும், புடவை துணியை வந்து மேலே கொடுக்கணும். இதை மூணையும் சமமாக வச்சுட்டு அடிக்கணும்.
ம்.
இந்த இந்த இடத்துல வரும்போது இதை வந்து இப்படி சம்சா மாதிரி மடிச்சு விட்டுறணும்.
ம்.
இந்த டாட் இருக்குல்ல, சம்சா மாதிரி மடிச்சு விட்டுறணும்.
ம். ஓகே. தையல் அந்த ஃபுட் அளவுக்கு கணக்கு பண்ணிக்கிறீங்களா?
அது அளவுக்கு தான் கட் பண்ணணும்.
ஆ. மீ ஆ மீதி அளவு ஆ.
அதுதான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த அளவு மீதி அளவு மீதி அளவு கரெக்ட் பண்ணி அடிச்சிங்கன்னா தான் இதாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். கூடையும் போகாது, குறைச்சியும் போகாது.
ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கும் இதே அளவு கணக்கு பண்ணிக்கலாமா? இந்த
ஷோல்டருக்கு வந்து நம்ம வந்து அளவு தாழ்ந்து குட்டுறோம். இந்த எஜ்ஜில் தையல் போடணும், படிமான தையல்.
ம்.
சரியா? இந்த பக்கம் ஒரே மாதிரி வரணும், ஈவனாக. கரெக்டாக வந்திருக்கா?
ஆ.
அந்த பக்கம் எப்படி போட்டுக்கோமோ அதே மாதிரி இந்த பக்கம் வரணும். கொஞ்சம் கூட மடங்கக்கூடாது, ஏறக்கூடாது, இறங்கக்கூடாது. பண்ணிடலாம். கட் பண்ணிடலாமா?
ம்.
இப்போ இந்த அளவு எடுக்கிறோம்.
ஓகே.
இந்த அளவுக்கு சமமாக இதை வைக்கணும். நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் கரெக்டு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வரணும். இருக்கா? ஷோல்டர் கரெக்டாக இருக்கா?
ஷோல்டர் கரெக்ட்டா இருக்கு.
ஓகேவா?
ஓகே.
இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. இப்போ வந்து இது ரெண்டும் சமமாக இருக்குமா? இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த இதை கட் பண்ணிக்கணும்.
ம். ஓகே. ஆ.
சமமாக அப்படி வச்சிடறோம்.
ஓகே.
ஷோல்டரு கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது.
கரெக்ட்டா இருக்கு.
இந்த அளவும் எடுத்துடுறோம்.
ஆ. ஓகே.
இது எக்ஸ்ட்ரா உள்ளதை இப்போ நம்ம இதை கட் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடு வந்து பட்டி அளவு நம்ம பார்க்கணும். இந்த அளவையும் இந்த அளவையும் பார்க்கணும். இந்த அளவுக்கு வருது பட்டி அளவு, இந்த அளவு வருது. ஓகேவா?
ம்.
இப்போ வந்து இப்போ இது எக்ஸ்ட்ரா உள்ளதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் கரெக்டான அளவு.
ஆமா.
இந்த அளவுக்கு தான் நம்ம மடிக்க போகிறோம்.
ஆ.
இந்த அளவுக்கு மடிச்சிடுறேன்.
இதே மாதிரி தான்.
அப்படியே அந்த ஸ்கேன் தான்.
இதே மாதிரி தான்.
ம்.